Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. ஆல்ரெடி ஒரு இடத்துல வந்து மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு சு- பொ- பொரிச்சு சொல்லி அதை சாப்பிட்டு போட்டு அடுத்தது பன்றி இறைச்சி பிரட்ட போகிறோம். இடத்தை பாருங்க, அடுத்த லொக்கேஷனை பாருங்க. காட்டையா அந்த லொக்கேஷனை பாரு, லொக்கேஷனை பாருங்க. இது அடுத்த ஒரு ஆறு, இது பாத்தன்ற இடத்துல, இது ஒரு ப்ரைவேட் லேண்ட். அதால் நீங்கள் என்ன செய்யலாம். அப்போ அடுத்தது பண்டி பிரட்ட போகிறேன். எங்கே எங்கடாப்பா? ஆ முளை கடுகு பாருங்க, ரெண்டு கொஞ்சம் கட்டோடா கட்டோடா. அடுப்பு வச்சாச்சு, கடுகு போடுறேன். கடுகு சும்மா பொரிக்கணும், இப்படி கடுகு பொரிக்கணும் பாருங்க, கடுகு பொரியுது. ஓகே, கடுகு பொரிஞ்சிட்டு அடுத்தது பெருஞ்சீரகம் விளாட்டை பாருங்க. அடுத்தது பெருஞ்சீரகம், வெங்காயம் பச்சை மிளகாய் பட்டி கொண்டு வந்துடுறியா. பெருஞ்சீரகம் வதங்கட்டு. வெங்கையா கரண்டி எங்க? இளங்க கரண்டி எங்க? கரண்டி தாங்க டேய். ஆ இங்கே இருக்கா எல்லாம். என்ன ஒரு வாழ்க்கை. அஹ், ஆ இது பச்சை மிளகா, பச்சை மிளகா இங்கே வெட்டி வச்சுக்கிறோம். ஓகே, எல்லாம் தட்டி கொட்டை பார்த்தீங்க. சின்ன வெங்காயம் அடிப்போம், வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்க, பார்த்தீங்களா சின்ன வெங்காயம் வதங்கி எப்படி வருதுண்டு. கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை வைப்போம், கடைசியாக ஃபினிஷிங்கு போடுறத கொஞ்சம் வைக்கணும். ஓகே, போகிற இடமெல்லாம் சமைச்சு சாப்பிட்றான் தொழில். அங்கே பாருங்க பொட்டிகள் இறங்குறாங்க, இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஊரில் வவுனிக்குளம் கலுங்கி வாஞ்ச மாதிரி இருக்கும். இந்தியாவில் ஆக்கள்லாம் பாருங்க, கேம்ப் எல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. கேம்ப் அடிச்சுலாம் இருக்கிறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இரவில் தங்கி நின்று நின்றார்கள். அங்கே காட்டுங்க, தண்ணியை காட்டுங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இதுதான் ஒரு நாலு வருஷத்துக்கு முதல்ல இதுக்குள்ள போட்டோ எடுத்து போட்டு வவுனிக்குளம் மட்டும் போட்டு தான் கொஞ்சம் பேர் ஏமாத்தினான். அங்கால வெள்ளைக்கார இந்தியாக்கெல்லாம் குளிக்கினோம். இந்தியாவில் கருத்தக்கார தம்பியாக குளிக்கிறதுக்கு ரெடி ஆகினோம் பாருங்க. ஓகே, இப்போ இங்கே இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வாடா, நான் அடுப்பை விட்டு வந்துட்டேன்டா, அடுப்பை விட்டு வந்துட்டேன், இங்கே வாடா. ஆ எங்கடாப்பா கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை, கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை போடு, கருவேப்பிலை போடு, கருவேப்பிலை போடு, கருவேப்பிலை போடு. சும்மா போகிற இடமெல்லாம் அருமை ருசுமையாக பொட்டிச்சு கசாக்கி சாப்பிடுவோம். அங்கே ரெயின் போகுது பக்கத்தால். நாங்கள் காட்டுக்கா பத்து ஏக்கர் எங்கே வந்தாலும் ரம்ப இலையெல்லாம் கொண்டு தான் வந்துக்கிறோம் பாருங்க. ரம்ப இலையெல்லாம் போட்டு தான் பிரட்ட போகிறோம். ரொம்ப போட்டாச்சு.
அடுத்த பச்சை மிளகா, பச்சை மிளகாலாம் பட்டிக்கிட்டு ரெடியாக இருக்குது. எந்த புண்ணியம் வேண்டாம் இப்படி காட்டினது. ஓகே, இதான் இதாண்டி ஏதாவது இப்படி எடுத்து பச்சை மிளகா எடுத்து, ஆ முத்து போல் பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு காற்று அடிக்குது சரியா. வதங்கிக்கிட்டே உப்பை போட்டுருவோம். சரியோ? உப்பு அப்படி போட்டு வெங்காயத்தை போட்டுருங்கன்னா வெங்காயம் பக்கத்து வதங்கிடும் குயிக்காக. விளங்கிட்டா பிறகு கேட்பீங்கள் எப்படி கறி வைக்கிறேன்னு பாருங்கோ. வதங்கினா காணும். எண்ணெய் தூக்கி இறைச்சியை தூக்கி உள்ளே கொட்டி அவிய விடுவோம். ஐலண்ட் இந்த இறைச்சி தூக்கிட்டாங்க கிட்டதா. ஓகே, பண்ணி ஆலம்பேலும் அதுதான் தெரியல, பார்ப்போம். காணும்னு நினைக்கிறேன். சட்டிக்காரன் நம்பி கொட்டு தோரியாகுமா போட்டாச்சு. வீடியோ பார்க்குற நீங்கள் மனசுக்கு திட்டுவியல் துளவேறே இப்படி கொண்டு வந்து அவிச்சு தின்றியலண்டு. அதெல்லாம் பார்த்தாங்கி வேற தெரியாரும். அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ இறைச்சிக்கு அஞ்சு கிலோ சட்டி உலகு நான் வதங்கி அவிஞ்சு வதங்கி வேற சரியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். கலரை பார்த்தீங்களா இறைச்சி இந்த கலரை? ஆ இன்றைக்கு மிச்சக்கறி போன முறை மிச்சக்கறியாக கொட்டிட்டு போனாங்க. அங்கே கடையடியில் படிக்கிறெல்லாம் ஒரே பேச்சு, ஏறன்னு இறைச்சி கறியை கொட்டி மிச்ச கறியை கொட்டி வந்தீங்கண்டு. இந்த முறை மிச்ச கறியை அப்படியே சட்டியோட கொண்டு போகிறது. ஏடா ஐயா கொண்டு போவோம். இறங்க இறங்க நான் வதக்கி கறியை வச்சு போட்டு தண்ணி கறங்குறேன். ஆ ஓகே, இப்படியா போட்டு தான் மூடி விடணும். தண்ணி நிறைய விட்டு தானே அவிஞ்சு தண்ணி நிறைய விட்டு தண்ணி வத்த விட்டு இறக்கினா சரி. ஓகே, இது இப்படி இருக்கட்டும். அஞ்சு எத்தனைடா ஏழு மணி ஆயிட்டா? நேரம் ஏழரை. பொடியல் இறங்கிட்டாங்க, இருண்டுட்டுது. அப்போ நான் பக்கம் நேரம் அடுப்பில் எல்லாம் வச்சு படிச்சு கொண்டு காட்டையா அடுப்பில் வச்சு இதை அவிஞ்சு வத்தோணும், அவிஞ்சு வத்தோணும். அப்போ நான் என்ன போகிறேன் இப்போ வச்சு போட்டு நான் போய் இறங்க போகிறேன் கடலுக்குள்ள. அதான் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணியாச்சு. கடல் ஆற்றுக்குள்ள அங்கே டீமை பாருங்க, அந்த காட்டு டீமை டீமை பாருங்க, கொஞ்சம் எப்படி நின்று கூயா காயான்னு கற்று கட்டு பாருங்க.
பாருங்க, தெரியுமா பாருங்க, நின்று கூயா காயாண்டு காத்துது. இப்போ நானும் இறங்க போகிறேன் அதுக்குள்ள. நீ அடுப்பை பாப்பா என்ன? ஓ கேமரா தம்பி அடுப்பை பாப்பான். நான் அப்படி இறங்கி உள்ளுக்கு போய் குளிக்க போகிறேன். குளியலுக்கு ஏற்ற மாதிரி தயாராகியாச்சு. ஓகே, என்ன ஒரு ஆனந்த குளிப்பு. ஆப்பா லண்டன்ல ஆறு நாள் வேலை செய்யணும், ஒரு நாள் லீவ் எடுத்து இந்த பாருங்க இளங்கோ என்ன மாதிரி வந்து குளிச்சு சந்தோஷமா ஃபன் எடுக்கணும். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்காம நல்ல எண்ணம் நல்ல சிந்தனைகளோட வந்து இப்படி நம்மள அப்படித்துல வந்து குளிச்சு ஒரு ஃபன் எடுக்கிறதுல சுகம் இருக்குல்ல, இத மாதிரி ஒரு சுகம் எங்கேயும் வராது. வாங்க சட்டி அங்க கிடக்கு போகுது, கறி கறியை கிண்டி தின்றுவாங்க.
அங்க பண்டிராச்சி கறி என்ன?
அப்பா அப்பா பாப்பா இளங்கோ இப்பான் கொஞ்சம் பத்தி இருக்குது.
கேட்பாங்களோ திருப்பி
ஆ இப்போ கேட்க மாட்டாங்க. இப்பான் பத்தி கொண்டு வருது. இனி வத்தி எண்ணெய் பாலிக்க எண்ணெய் வழியால் வரையக்கில் போட்டு பிட்டாட்டினா சரி.
இவங்கள பார்த்தா அல்பேனியன் அப்படி நிற்கிறாங்க.
ஆ
ம் அல்பேனியன்
முஸ்லீம் மாட்டுக்காகல பார்க்க.
அவங்க இருக்காங்க மூணா அல்பேனியா.
ஓ சரத்தை கட்டி கொண்டு இருக்க ஊரில் இருந்த ஒரு ஃபீல் ஒன்று வருது ஐயா. காவல் கோட்டையில் இருந்த மாதிரி.
நல்ல காத்தும் பெருதான் இருக்காங்க.
காவல் கோட்டையில் தண்ணி போத்தல் இதை குடிச்சு போட்டு தாடுறாங்க இல்லை பழைய எண்ணெய்.
ஒத்துவருக்கு உடம்பு இல்லை.
இதை குடிச்சு போட்டு தந்தீங்கன்னா நான் பழைய எண்ணெய் இதை இதற்காக ஞாபகப்படுத்துவேன். உண்மைக்கு தான், சீரியஸ் தான் சொல்கிறேன்.
அது போக கூட செய்யும்.
ரைட்டா போக கடையில் அந்த என்னதான் வசதியாக இருந்தாலும் இந்த தண்ணி போத்தலில் போகிறது, சரத்தை கட்டி கொண்டு தண்ணி போத்தல் கொண்டு போகிறதுல உள்ள சுகம் அது வேறு.
அதில் இருந்து
அப்படி அந்த சுகத்தை அனுபவிச்சு தான் போகிறது. மூடுவோம் மூடுவோம் மூடுவோம்.
எங்க பயணம்
டேய் காத்தோட்டமாக வந்த நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு என்னதான் வசதி வாய்ப்போடு இருந்தானே இப்படி ஒரு இது இருக்காடா. ஒரு பத்தையில போய் குந்துற சுகம் இருக்காது. அதே முடிச்சு வந்த நாங்கள் அதே முடிச்சுட்டு போவோம்.
காசு இருக்கு, பார்த்து இருந்துட்டு வாங்க.
என்ன சாமான்?
காசு காசு.
ஆட போடா போடா போடா. காவல் கோட்டையில் நெருப்பு கொளுத்தி போட்டு இருந்து காஞ்சு இருக்கிறாங்க, குளிர் காய்கிறாங்க. இந்தியாவில் நாங்கள் வச்சது எல்லாம் பிடண்டு வரையில்லை, இன்னும் வதங்கி வந்தால் தான் இங்கிருதமாக இருக்கும். அங்கால பொடிச்ச குளிருக்கு காவல் கோட்டையில் குஞ்சு இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வதக்குறோம். அவங்க அங்கால ஏதோ பாட்டெல்லாம் போடுறாங்க. நாங்கள் சும்மா வதக்கி எடுக்கிறோம் பொருளை பொருளை வதக்கி எடுக்கிறோம்.
ஆ இன்னும் கொஞ்சம் பார்த்தினா விளையாட்டை காட்டலாம் நாங்கள் விளையாட்டை. ம் நல்ல வெங்காயம் எல்லாம் போட்டு பிட்டாட்டியாச்சு. பாருங்க எப்படி இருக்கு அந்த கலரை. இதுதான் சொல்கிறேன் வேட்டை கறின்னு. சும்மா பச்சை மிளகா மிதக்கணும் பாருங்க. சமைச்சு இப்போ நாங்கள் இங்கேருந்து வெம்பிலி கொண்டு போகிறோம் கறி. என்ன இடம்டா தம்பி இது? பாத்தில் வந்து சமைச்சு புட்டும் பண்டி வேட்டைக்கறியும் வச்சு இது பாருங்க. அப்படியே வேட்டைக்கறியண்டா அப்படியே பச்சை மிளகா எல்லாம் அப்படியே தெரியும். இவ்வளோ பச்சை மிளகா பாருங்க. இதுதான் வேட்டைக்கறி. சரிதானே? வச்சு புட்டோட சாப்பிட போகிறோம். எங்களோட வேட்டைக்கறி ரெடி. பொடிகளெல்லாம் புட்டாங்க. புட்டு பாரு, பொடிகள் போட்டுலாம் போடுறாங்க. காட்டு பொடிகளை கொண்டாந்த புட்டு எல்லாத்தையும் கோப்பையில் போடுறாங்க. பாருங்க வேட்டைக்கறி எப்படி கண்டு கலரை பாருங்கள். இங்கிருந்த மாதிரி இருக்கும். கலரை பாருங்கள்.
வெள்ளை புட்டும் சுடுது.
சரியோ? வேட்டைக்கறி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் வேட்டைக்கறி வைக்கிறது. சரியோ? பண்டி வேட்டைக்கறி எப்படி இருக்க பொருள். வாங்க வாங்க சாப்பிட. ஓடி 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 வாங்க ஓட கிட்ட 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 அப்படியா சாப்பிடு. கீழே போகிறாங்கடா.
நான் திருப்பி வரேன். ஓகே.
ஓகே, அடுத்த ஓடியா அடுத்த ஓடியா அடுத்த ஓடியா கிட்ட வா கிட்ட வாங்கடா. ம் சாப்பிடு. காணுமில்ல அவ்வளோதான்.
எல்லாம் கேட்டேன்.
காணுமில்ல அவ்வளோ. அடுத்த அடுத்த ஓடியா ஐல முடியா கொண்டு ஓடியா கொண்டு கிட்ட கொண்ட கிட்ட. ஆ ஓகே. எனக்கும் ஒரு கோப்பை வாங்க வந்தா என்னடா அது ஒரு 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 இருட்டுக்குள்ள புட்டை தாங்க வந்தா. ஆ ஓகே.
ஆமாண்ணா, புட்டு சூப்பராக இருக்கண்ணா. இப்போ
ஆ உண்மையாக தான் புட்டு நல்லா தான் இருக்குது. மலர் கடையில் வாங்கினாங்கள். அப்புறம் சொல்லுவீங்கள் உங்களுக்கு உங்கள் கடைக்குள்ள உள்ள கடையை ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னு சொல்லுவீங்களா? நல்லா தான் இருக்குது. நல்லா குழல் போட்டு இப்படி உள்ளுத்தி போட்டு இருட்டாயிட்டுது. ஆனால் கடுப்பில் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு புட்டும் வேட்டாக்கறியும் பாருங்கோ இப்படி இருக்காண்டு கலராக பாருங்கோ. ம் ம் சட்டப்படி எப்படி இருக்கு?
கேமராக்கார தம்பி.
கமலாக்கார தம்பி கடைசியாக சட்டியை கழுவி நாங்கள் சாப்பிட்டு போட்டதெல்லாம். ஆ நல்லா இருக்கும். வேறு என்ன வீடியோ ஒழுக்கையில் இன்றைய பொழுது மங்களகரமாக சுமங்கலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. Keddije Kili உதுவும் ஒரு கதை உண்டு.